அன்பர்களே, இந்த பதிவில் நாம் செங்கோட்டையன் அறிவிப்பும் எடப்பாடியின் அதிரடியும் விலகிய ஆயிரம் நிர்வாகிகளும் என்பது பற்றி பார்ப்போம். அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் முக்கிய மூத்த நிர்வாகியுமான செங்கோட்டையன் கடந்த ஐந்தாம் தேதி செய்தியாளர் சந்திப்பை நடத்தி கட்சி ஒன்றிணைய வேண்டும் என்ற தனது மனந்திறந்த கருத்தை வெளிப்படுத்தினார். அதோடு கட்சியில் இருந்து பிரிந்து சென்றவர்களை கட்சியில் இணைக்கும் பணிகளை துவங்குவதற்கு பத்து நாள் கெடுவும் விதித்திருந்தார். செங்கோட்டையனின் இந்த கருத்து அதிமுக தொண்டர்களின் கருத்தாகவே பார்க்கப்பட்டது. இதற்கு பல்வேறு தரப்புகளில் இருந்தும் ஆதரவு பெருகி வருகிறது. இதற்கிடையே அதிரடியாக எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை அவர் வகித்து வந்த அனைத்து கட்சி பொறுப்புகளிலும் இருந்து விடுவித்து விட்டார். இது குறித்து கருத்து சொன்ன செங்கோட்டையன், நீக்குவதற்கு முன்பு என்னிடம் விளக்கம் கேட்டிருக்க வேண்டும், இருந்தாலும் நீக்கியது தனக்கு வேதனை அளிக்கவில்லை, மகிழ்ச்சிதான் என கூறிவிட்டார். இவ்வாறான சூழலில் செங்கோட்டையனை கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கியதை கண்டித்து அதிமுகவில் பல்வேறு பொறுப்புகளில் உள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்கள் தங்களது கட்சி பதவிகளை ராஜினாமா செய்து கட்சி இணைந்தால் இணைந்து செயல்பட விரும்புவதாக அறிவித்துள்ளனர். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், குறிப்பாக ஓபிஎஸ் ஆதரவாளர்கள், தொடர்ந்து செங்கோட்டையனை சந்தித்து ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். செங்கோட்டையனோடு இணைந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்று எடப்பாடியிடம் கோரிக்கை வைக்கச் சென்ற ஐந்து பேரில் இரண்டு பேர் எடப்பாடியை சந்தித்த நிலையில் தங்கமணி, சி வி சண்முகம், அன்பழகன் ஆகிய மூவரும் இதுவரை மௌனம் காத்து வருகிறார்கள். இந்த நிலையில் வரும் செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் தேதி மீண்டும் முக்கிய நிர்வாகிகளுடன் இணைந்து செய்தியாளர்களை சந்திக்க உள்ளதாக செங்கோட்டையன் தரப்பு அறிவித்துள்ளது. இதற்கிடையே எடப்பாடி தனது ஐந்தாம் கட்ட சுற்றுப்பயண திட்டத்தை அறிவித்திருப்பதோடு செங்கோட்டையனுக்கு ஆதரவாக உள்ள முக்கிய நிர்வாகிகளையும் கட்சியிலிருந்து நீக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்கிறது என்பதை. மீண்டும் சந்திப்போம்.